முதலாவதாக பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்திற்கும் அதனுடைய செயலாளர் மற்றும் தலைவர் அவர்களுக்கும் எனது மூதூர் காதை நூலை அறிமுகம் செய்ய ஏற்பாடு செய்தமைக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை உரித்தாக்குகிறேன். மூதூர் காதை. மூதூர் என்பது என்ற சொல்லுக்கு பழமையான ஊர் என்று பொருள். மதுரைக்கு பார்த்தீங்கன்னா மல்லன் மூதூர் என்று சங்க இலக்கியங்கள் குறிப்பிடுகின்றன. இந்த புத்தகத்தில் இருக்க அட்டைப்படத்தில் ஒரு சமணர் படத்தை நான் அடையாளப்படுத்தியிருக்கேன். அந்த சமணர் மலை என்பது எமது ஊருக்கு பக்கத்தில் ஒரு 4 கிலோமீட்டருக்கு அருகில் அமைந்துள்ளது. மதுரைனாலே பார்த்தீங்கன்னா நிறைய பண்பாடு வழிபாடு தான். ஈடாடி என்ற சொல்லுக்கு அவங்க பொருள் சொன்னாங்க. ஈடாடி ஐயனார் என்பது எனது குலதெய்வம். ஈடாடி ஐயனார் மதுரை மாடக்குளத்துல குளக்கரையில் இருக்கு. குளக்கரையில் இருக்கிறதுனால, கரையில் இருக்கிறதுனால கரைசாமி என்று பேர் வைப்பாங்க. பையனா பிறந்தா கரைசாமி. இந்த சாமிக்கெல்லாம் பெரிய சாமி என்றனால பெரிய சாமி என்று பெயர் வைப்பார்கள். ஈடாடி என்று பெயர் வைப்பார்கள். ஐயனன் என்று பெயர் வைப்பார்கள் பையனா பிறந்தால். இதே பெண்ணாக பிறந்தால் ஈடாடிச்சி. நீங்க அந்த மாதிரி பேரெல்லாம் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. என்னோட அத்தை பேரு ஈடாடிச்சி. ஈடாடிச்சி என்று பெயர் வைப்பாங்க. ஐயம்மாள் என்று பெயர் வைப்பாங்க. அதாவது என்னன்னா, சிவன் பார்வதிக்கு ஈடு கொடுத்து ஆடியனால ஈடாடி என்று பொருள். அந்த அளவுக்கு வந்துட்டு இந்த சாமியோட அருள் இருந்திருக்கு. அதாவது கேள்விப்பட்டிருப்பீங்க, 21 தெய்வம் 61 சேனை என்று. இந்த பண்பாடு வழிபாடை பத்தி படிச்சவங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. 21 சாமி ஆடி வந்து எங்க உறவுக்காரங்க போவாங்க. அதாவது ஊரை சுத்தி மந்தையில இருந்து சாமி ஆடி தீப்பந்தத்தை வச்சு அந்த கரையில போறப்ப வந்துட்டு தீப்பந்தம் வந்துட்டு அமர்ந்து எண்ணெய் காலி ஆயிடுமா. எண்ணெய் தீர்ந்து போன பிறகு என்ன பண்ணுவாங்கன்னா, கம்மாயில நிறைய கம்மா தண்ணி. மதுரையில பெரிய கம்மா மாடக்குளம் கம்மாய். மதுரையில முதல் தாலுகா மாடக்குளம். அப்ப நிறைய கம்மா தண்ணி இருக்குமா, அந்த தண்ணியை மோந்து வந்துட்டு அந்த தீப்பந்தத்துல ஊத்துவாங்களா, அது மள மளன்னு எரியும். ஸோ அவ்வளவு சக்தி வாய்ந்து வழிபாடுகள் இருந்திருக்கு. ஸோ அப்படிப்பட்ட ஊர்ல இருந்து வந்திருக்குதான் நான். இந்த 14 கதைகள் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா கிராமத்தோடு மண்ணோடும் ஓடி ஆடி விளையாடுறதுனாலே கிராமத்தை பத்தி பேசாம என்னால் இருக்க முடியல. நான் படிச்சது வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங். நான் படிச்சது கோயம்புத்தூர் சிஐடி காலேஜில் படித்தேன். பொள்ளாச்சிக்கு நான் அடிக்கடி வருவேன். மாசாணியம்மன் கோயிலுக்கு 3 மாதத்துக்கு ஒருக்க வந்து போயிட்டே இருப்பேன். ஸோ கோவை பற்றி எனக்கு நல்லா தெரியும். கல்லூரி காலத்துலேருந்து எனக்கு எழுதுறது ரொம்ப இன்ட்ரெஸ்ட். எங்கள் கல்லூரியில் பார்த்தீங்கன்னா முத்தமிழ் மன்றத்தில் வந்துட்டு நான் ரொம்ப பயங்கர ஆக்டிவாக இருப்பேன். ஸோ அங்கேருந்து தொடர்ந்து கவிதை எழுத ஆரம்பித்தேன். 2018 வரைக்கும் வந்துட்டு கவிதை எழுதிட்டு இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஏன் கதை எழுதக்கூடாது அப்படின்னு சொல்லி கதை எழுத ஆரம்பித்தேன். இந்த கதைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா 60லேருந்து ஒரு 100 ஆண்டு கதைகள். நான் பார்த்தது, நான் அறிந்தது, நான் உணர்ந்தது போக நான் கேட்ட சில கதைகள். அவங்க சொன்ன மாதிரி சில கதைகள் வந்து கேள்வி எழுப்பும், சில கதைகள் வந்துட்டு இப்படிதான் இருந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லி கிராமத்துல பல்வேறு வகையான சம்பவங்களை சொல்லுவோம்.
இந்த மூதூர் காதை பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எழுதி முடிச்சு நான் சென்னையில ஒர்க் பண்றேன். இப்போ நான் வந்து தொழில் முனைவராக இருக்கேன். சென்னை மணலி பெட்ரோல் கம்பெனியில் ப்ராசஸ் இன்ஜினியராக ஒர்க் பண்ணேன். ஸோ அங்கே வந்து ஷிஃப்ட் போன பிறகு வந்துட்டு ஃப்ரீ டயத்தில் வந்து அப்பப்போ வந்துட்டு நான் எழுதுற கதைகள்லாம் என் மனசை பாதிச்ச கதைகள். ஸோ எழுதி வச்சு ஒரு வருஷம் ஆச்சு. ஸோ அதுக்கப்புறம் இது வந்து ரொம்ப சின்ன நூல், இது ஒரு 85 பக்கம் தான் இந்த நூல். இதை புத்தகமாக போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இது ஓராண்டு காலம் எடுத்துச்சு புத்தகமாக வர்றதுக்கு. இதுக்கு மிக முக்கிய பங்காற்றியவர் தேனி மாவட்டத்தில் பெரிய குளத்தில் இருக்க ஒரு கவர்மெண்ட் டீச்சர் முனைவர் ஏர் மகாராசன் சொல்லிட்டு அவர் எழுத்தாளர். ஸோ அவர் தான் என்னுடைய ஆலோசகர், என்னுடைய பெரிய மென்டார். அவரோட உதவியில அந்த புத்தகம் இன்னைக்கு மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கு என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். சில கதைகளை பற்றி சொல்லி ஆகணும். 14 கதைகள் வந்து பார்த்தீங்கன்னா தோப்பு காவல். அதாவது என்னன்னா, ஒரு மதுரையில் நிறைய தோப்புகள் இருக்கு, தென்னந்தோப்புகள். ஸோ அப்போ தோப்பு காக்கிறதுக்கு அந்த ஊரை சுற்றி இருக்கவங்களுக்கு காவலுக்கு ஆள்கள் நியமிச்சு வச்சிருப்பாங்க. அப்படி அந்த தோப்புக்கு காவல் காக்கிறதுக்கு தவசி நாடான்னு ஒருத்தர் மதுரை சோழவந்தான்ல இருந்து எங்க மாடக்குளத்துக்கு பக்கத்துல இருக்க தாளத்தோப்பு வந்து தோப்பு கிட்டத்தட்ட ஒரு 15 ஏக்கர் தோப்பு. ஸோ அதை வந்து ரொம்ப நாள் காத்துட்டு இருந்தாரு. அவருக்கு வயசாயிடுச்சுன்னு சொல்லிட்டு, உனக்கு வயசாயிடுச்சியா, நீ இனிமேல் தோப்பு காவல் காக்க முடியாது, நைட்ல வந்துட்டு களவாடி பையன் வந்து தேங்காய் களவாடுவாங்க, இளநீ களவாண்டு போவாங்க, உன்னால பார்க்க முடியாதுன்னு சொல்லி அவரை வந்து நீ வேண்டாம்னு சொல்லி தூக்கிடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா செட்டியார்னு சொல்லிட்டு ஒரு சின்னவன் ஒருத்தர், அவரோட பட்டப்பேர் செட்டியார். ஸோ அவர் வந்து தோப்ப காவல் காத்து வந்துட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட வந்துட்டு 40-50 வருஷமா காவல் காத்துட்டு வர்றாரு. ஸோ ஆண்டாளம்மான்ற ஒரு அவங்களோட நிலம் தான். அவங்க இறந்த பிறகு அவங்களோட வாரிசுகள் வர்றாங்க. ஸோ அவங்க வந்துன்னா உனக்கு வயசாயிடுச்சு, நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா 60 வருஷம், கிட்டத்தட்ட 40லேருந்து 50 ஆண்டு காலமாக தோப்பே கதின்னு தோல் சுருக்கப்பட்ட போது ஒரு முதிய ஒரு ஆன பிறகும் இது எவ்வளோ பெரிய ஒரு கொடூரம். அந்த நிலத்திலே இருந்தவங்களுக்கு தான் தெரியும் அதோட வலி. திடீர்னு நீ தோப்பை விட்டு போனால் எங்கே போவாங்க? அவங்க கொடுக்குற மாச கூலி, அவங்க கொடுக்குற மோட்டர் செட், பம்பு செட்டில் தண்ணியோட இவங்களோட விவசாய நிலங்களுக்கு பாய்ச்சிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் திடீர்னு கட்டினா எவ்வளோ ஒரு வலியோடு இருந்திருப்பாங்க. ஸோ அது வந்து என்னை ரொம்ப பாதிச்சது. இது வந்து அது அந்த கதையில வர்ற சின்னவன்றது வேற யாரும் இல்லை, என்னுடைய தந்தையார். ஸோ அதுதான் மிக முக்கியமானது. அப்புறம் பழின்னு சொன்னாங்க. பழின்னு ஒரு கதை இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருப்பாங்க. அண்ணன் வந்து சவடு மண் அள்ளுவாரு, மாட்டு வண்டியில போயிட்டு அவரோட தொழில் வந்து சவடு மண் அள்ளிட்டு வந்து பிழைப்பு நடத்துவாரு. அப்புறம் வந்து மீதி நேரத்தில் மில்லுல வேலை பார்ப்பாரு. ஸோ அப்போ வந்து அவரோட செவட குடும்பம் அவர் பேர். அவரோட மனைவி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அழகா இருப்பாங்க. அழகா இருந்தனால என்ன பண்ணாங்க, மில்லுல வேலை பார்த்தவங்க அப்பப்போ இந்த அம்மா வந்துட்டு டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. ஒரு நாள் என்னாச்சுன்னா இந்த அம்மா சாப்பாடு கொண்டு போகும். சாப்பாடு கொண்டு போறப்ப வந்துட்டு அவங்க இந்த அம்மாவை சேலையை பிடிச்சி இழுப்பாங்க. இது சேலையை பிடிச்சி மிகப்பெரிய சண்டை. செவன குடும்பனுக்கு அவங்களுக்கு சண்டை வருது. சண்டை வந்து இவர் வந்து 3 பேரை கொன்றுறாரு, அவங்க வந்துட்டு இவரை வந்து கொன்றுறாங்க. ஸோ அப்போ வந்து வாயும் வயிறுன்னு சொல்லுவாங்க. ஒரு பெண் வந்து வாய் வயிறுமா இருப்பாங்க, ஒரு குழந்தை கை குழந்தையில இருக்கும், 6 மாசத்துக்கு மாசமாகவும் இருப்பாங்க. ஸோ அப்போ வந்துட்டு வேற இந்த மாதிரி தாலி தூக்கிட்டு வீட்டுக்கு வந்துடுவாங்க. அவன் செவன குடும்பம் இறந்துருவான். அப்போ செவன குடும்பனோட தம்பி என்ன பண்றான், மதினி வந்துட்டு பாவம் வாய் வீரமா இருக்காங்க, அண்ணன் பிள்ளைகளான அது, மதினியை நானே கட்டிக்கிறேன்னு சொல்லி போய் பொண்ணு கேட்டு அண்ணனோட மனைவி தன்னோட மனைவியை ஏற்றுக்கொள்கிறான். அப்ப அந்த ஆண்டி குடும்பம் வந்து எவ்வளவு பெரிய மேன்மட்டம்னு பாருங்க. யாராவது இந்த மாதிரி அது இதெல்லாம் 60 ஆண்டுக்கு முன்னாடி இந்த மாதிரி பண்ணுவாங்களா? அண்ணனோட ஒய்ஃபை தன்னோட மனைவி நான் ஏற்றுக்கொள்கிறேன். இன்னொரு கதை, இந்த தெம்புன்னு சொல்லிட்டு ஒரு கதை. அது கவிஞர் நல்லா சொன்னாங்க. அது கிராமத்துல பொதுவாகவே வந்துட்டு பாத்தீங்கன்னா வயசுல இருக்கவங்க வந்து ரெண்டு பேரும் காதலிப்பாங்க. நான் உன்னை கட்டிக்கிறேன், இவங்க நான் உன்னை கட்டிக்கிறேன் மச்சான்வாங்க, அவன் வந்து உன்னை கட்டிக்கிறேன், அந்த மாதிரி பொதுவாக கலைப்பு லாங்குவேஜ்ல பேசுவாங்க. இப்படி வந்துட்டு ரெண்டு பேர் தான், ரெண்டு பேர் லவ் பண்றாங்க, சேர்த்துக்கிறாங்க, தாம்பத்தியம் வச்சுக்கிறாங்க, கற்பழிச்சிடுறாங்க. இவன் என்ன பண்றான், திடீர்னு வந்துட்டு இவங்களுக்கு குழந்தை பிறந்து ரெண்டு பொம்பளை பிள்ளை. அவங்க பேர் வந்து வெள்ளையம்மா கிழவி. இது வந்து உண்மை சம்பவம், நான் பார்த்தது ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி. ரெண்டு பொம்பளை பிள்ளையா பிறந்ததுனால அவன் என்ன பண்றான், நீ பொம்பளை பிள்ளையா இருந்தா வேணாம் எனக்கு அப்படின்னு சொல்லி உனக்கு இது நம்ம வேணாம், தாலி கூட கூப்பிடுறாங்க. இந்த மாதிரி ஊர்ல தப்பா பேசுறாங்க, பாடம் பண்ணி தாலி போட்டு நான் வேற நிறைய மாசமா இருக்கேன் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. என்ன அவசரம்னு சொல்லி வந்து அப்படியே தாக்காட்டி விட்டுறான். ஸோ அப்ப வந்து குழந்தையும் பிறந்தது. குழந்தைய பார்க்கவும் இவன் போல, பார்க்க போகாம இருக்கட்டியும் மற்றவங்களாம் ஊருக்காரங்க சொல்றாங்க, டேய் உன் மனைவி வந்துட்டு இந்த மாதிரி ரெண்டு குழந்தை பெற்றிருக்கா, பொம்பளை பிள்ளைய உன்ன மாதிரி அப்படியே உரிச்சு வச்சிருக்கா, இந்த மாதிரி கிராமத்துல சொல்லுவாங்க, இது உன்ன மாதிரி அச்சசலா பெற்று வச்சிருக்காளா அவ அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சொல்றப்ப வந்துட்டு இவன் போக மாட்டேன்றான். அவர் ரொம்ப ஒரு மாசம் இந்த கிராமத்துல சில சடங்குகள்லாம் பண்ணுவாங்க. குழந்தை பிறந்தா வந்துட்டு ஒரு மாசம் வந்துட்டு யாரும் அங்க போய் சாப்பிட மாட்டாங்க. சில சடங்குகள்லாம் இருக்கு. வீடு வாசல்லாம் அலசி தீத்தி மொழுகி ஒரு சட்டி பானை போடுறாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்ககிட்ட தண்ணி வாங்கி குடிப்பாங்க. இந்த பழக்கம்லாம் இன்னும் இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து வேணாம்னு சொல்றா, ஊரை கூட்டி பஞ்சாயத்து பண்றாங்க. இப்போ ஆம்பளை பிள்ளையா இருந்தா கூட நான் ஏத்துக்குவேன், பொம்பளை பிள்ளையா பிறந்து பெற்று போட்டா அதனால ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றான். அதனால அவனுக்கு ஒரு தண்டனை கொடுக்குறாங்க. நீ வந்து கம்மாயை சுத்தம் பண்ணு, வாய்க்கா வரப்பெல்லாம் சுத்தம் பண்ணி இதே அவனுக்கு தண்டனை அப்படின்னாங்க. சரிங்கன்னு சொல்லி அவன் வந்து ஏத்துக்கிறான். இந்த வெள்ளையம்மா கேரக்டர்ல வர வெள்ளையம்மா கிழவி என்ன சொல்றா, ரொம்ப மனசு உடைந்த ஊருக்காரங்க முன்னாடி நேரம் வந்து மருகாத்துறைன்னு சொல்லிட்டு மருகா போகும் எங்க ஊர்ல. அந்த இடத்துக்கு போற நிறைய அரளி செடிகள் இருக்கும் அந்த பக்கம். அங்க போய் அரளி விதைகளை எடுத்து பிடுங்கி சாப்பிட்றதுக்கு பண்ணிட்டு இருக்கான். திடீர்னு யோசனை, ரெண்டு பொம்பளை பிள்ளைய வச்சிருக்கோம், விட்டு போனா நாளைக்கு வந்து ஊருக்கு கேவலம் பேசும், நம்மளை இவ்வளவு ஒரு பொம்பளையான்னு பேசிடும் அப்படின்னு சொல்லி அப்போ ஒரு எடுத்து தன்னை சொன்னாங்க, ஏன் வந்து ஆணா தன்னை வந்து முன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லி தன்னையே ஒரு ஆணா உருவாக்கி ரெண்டு பிள்ளையும் டீச்சர் ஆக்கி இன்னைக்கு மிகப்பெரிய லெவலில் கொண்டாங்க. அவங்களோட பெண்ணோட வலிமையை பாருங்க எப்படி இருந்திருக்காங்க. ஸோ பெண்கள் வலிமை வந்து மிகவும் போற்றத்திற்குரியது என்று சொல்கிறேன். அடுத்தது இந்த காயம் சொல்லிட்டு கதை. அந்த கதையில இப்போ நீங்க ஒரு நிலம் வாங்குறீங்க, நிலம் வாங்கி நீங்க ஒரு 50 வருஷமா வந்து விவசாயம் செஞ்சு வந்துட்டு இருக்கீங்க. அந்த இடத்து பேரு கம்மா கரையில இருக்கிற ஒரு நிலம். அதுல வர வேமு குடும்பன்றவர் என்னோட மாமா. அவர் வந்து 100 இப்ப 100 வயசு இறந்துட்டாரு, ஒரு 5 வருஷம். ராசம் பண்றது எங்க அத்தை காதுல தங்கட்டி வளர்த்திருப்பாங்க. அவர் இறந்த பிறகு எங்க அத்தை தான் வந்து அந்த நிலத்தை வந்து விவசாயம் பண்ணிட்டு வர்றாங்க. அவங்களுக்கு இப்ப 90 வயசு.
அவங்க அப்பா கொடுத்த நிலங்கள் அப்ப எல்லாம் வந்துட்டு 1 ரூபா பத்திரம் இல்லாட்டி வந்துட்டு எதாவது வந்து ஓலைச்சுவடி இல்லாட்டி ஏதாவது எழுதி கொடுப்பாங்க. இவர் வாங்கி நிலத்தை வந்து மரமயிலுக்கு வந்து நாலு பொம்பளை பிள்ளையா வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காரு. இப்ப அந்த விற்றவங்க வந்து என்ன பண்றாங்க, எங்க அப்பா கொடுத்ததான் செல்லாது, நாங்க அப்ப மைனரா இருந்தோம், இப்ப நாங்கெல்லாம் வந்துட்டு மேஜரு, அதனால இடத்த வந்து காலி பண்ணுங்க அப்படின்னா. இவன் கணவன் வேம குடும்பம்னு செத்து போயிட்டான். அது நாலு பொம்பளை பிள்ளைய வச்சிருக்காங்க. இவங்க வந்து இடம் இல்லைன்னு சொல்லி விரட்டிட்டாங்க. வேம குடும்பம் என்ன பண்ணுவாங்கன்னா, தினமும் வந்து இந்த ராசம்மா கொண்டு வர சோத்தை தூக்கு சட்டியில வந்து உருண்டை பிடிச்சி சோறு கொண்டு வரும். சோறு கொண்டு வந்து முதல் எடுத்த குருவிகளுக்கு வச்சு பழகிட்டாங்க. அணில் குருவி, பல வகையான கம்மா குருவிகள் நிறைய வரும், வந்து சாப்பிட்டு போகும். இவங்க வந்து நீ வயலுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லி வேலி போட்டு அடைச்சிடுறாங்க. வேலி போட்டு அடைச்சிட்டாங்க. அந்த அம்மா என்ன பண்ண, அழுகுது, ஒன்றும் பண்ண முடியாது. இந்த நிலத்தை வந்துட்டு இப்படி பண்றாங்கன்னு விட்டுட்டாங்க. ஆனாலும் அவங்க நிறுத்தாம செய்த ஒரே காரியம், டெய்லி வந்து தூக்கு சட்டியில சாப்பாடு கொண்டு வந்து அந்த பறவைகளுக்கு அணில்களுக்கு உருண்டை பிடிச்ச சோறு வச்சுட்டு இருக்காங்க. நீ வந்து நிலத்தை தானே அடைப்ப, இந்த பறவைகளை தடுக்க முடியாதுன்னு சொல்லி. இப்பேற்பட்ட கதைகள்லாம் வந்து என்னோட மனசுல வந்து ரொம்ப பாதிச்சிருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 60. அதே மாதிரி சாமி ஆடுறதை பத்தி சொன்னாங்க. மீனாட்சி கிழவின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டி. அதாவது என்னன்னா, மீனாட்சி, மதுரை மீனாட்சினா மீனாட்சி நிறைய பேர் பேர் வைப்பாங்க. அந்த பாட்டி வந்து எங்க ஆதி அம்மத்தான்றது என்னோட குலதெய்வம். இப்போ மதுரையில பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வயலுக்குள்ள ஒற்றை கீழக்கல் தான், வேற எதுவுமே கிடையாது, கோவில் எதுவுமே கிடையாது. ஸோ அந்த ஆதி அம்மன் அந்த பாட்டி வந்து சாமி இறங்கி ஆடுவாங்க. அப்போ வந்து திருமலை நாயக்கர் பீரியட்ல வந்து எல்லாரும் வந்து 18 பட்டி ஊர்கள் எல்லாமே சேர்ந்து நின்று எல்லாரும் வந்து நிற்கிறாங்க. அப்போ வந்து சில பேர் எப்பயுமே ஒரு எதிர்ப்பு வந்து ஆப்போனன்ட் பார்ட்டி இருப்பாங்கல்ல, என்ன நீ சாமி ஆடுற, உன்னெல்லாம் யாரு, நீ சொல்றதெல்லாம் யாரு கேட்கறது அப்படின்னு சொல்லி ரொம்ப பேசியிருக்காங்க. அப்போ வந்து ஒரு பெண்ணோட வலிமையை பாருங்க. அப்போ வந்து என்ன சொல்லிச்சான், எல்லாரும் கூடி அப்படி சொல்லியிருக்காங்க, நீ தான் உண்மையிலே சாமி இறங்கி சாமி ஆடுறியா, அப்ப நான் சாணி பாலை கரைச்சி குடிக்கிறேன், நீ குடிப்பியான்னு கேட்டிருக்காங்க. மாட்டோட சாணியை கரைச்சி சாணி பாலை வந்து கரையத்துல குடிச்சு எடுத்து வச்சிருக்காங்க. அப்படியா சொல்ற நீ, சாணி பாலையும் நான் சந்தனமா வாங்கி எடுத்து குடிச்சிருவேன், சாணி பாலையும் சந்தனமா வாங்கி குடிச்சிருவேன், வாங்கி மடக்கு மடக்கு அந்த பாட்டி குடிச்சிட்டான். அதுக்கப்புறம் அந்த எவன் கேள்வி போறோம்னா வாரிசு சுத்தமா இல்லை. இது ஒரு பக்கம் மூட நம்பிக்கையே சொன்னாலும் சொல்லலாம், ஒரு பக்கம் நம்பிக்கையா இருக்கு. இந்த கிராமத்துல பாத்தீங்கன்னா இந்த தண்டட்டி போட்டு சாமி ஆடுறத பாத்தீங்கன்னா ரொம்ப லைக் பண்ணுவேன். அப்படியே வந்துட்டு முகம் நிறைய வந்துட்டு பாத்தீங்கன்னா மஞ்சள் இது சந்தனத்தை அப்பிக்கிட்டு முடியை விரிச்சு போட்டுட்டு இந்த தண்டட்டி வந்து காதுல மார்ல தொங்கும். எங்க பாட்டி போட்டிருப்பா, எங்க பாட்டி இப்படி போட்டு ஆடுவா. அதெல்லாம் இப்பெல்லாம் பாக்குறதுக்கு வந்துட்டு வாய்ப்பே இல்லை. இப்ப நகரமயமாதல்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய கட் பண்ண, ஒரு கருப்பு கிழவின்னு சொல்லிட்டு ஒரு கிழவி இருந்தா அவளோட போய் ரோட்டுக்கு பக்கத்துல இருக்கும். ரோட்டை பாத்தீங்கன்னா ரோட்ல இருந்து அப்படியே அந்த நெல்லு நட்டிருப்பாங்க. அந்த நடுவில் பறவைகள் பல கம்மாயில இருக்க பாதி பறவைகள் அங்கதான் வந்து நிற்கும். ஸோ அந்த பறவைகளை வந்து நிறைய நாங்கள் வைத்து வச்சுருக்கோம். இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லாம் நகரமயமானதுனால கிராமங்கள்லாம் அழிஞ்சு கொண்டே வருது. இருந்தாலும் இந்த கிராமத்தை பற்றி ஏன் பாடிட்டு இருக்கேன்னா, கிராமங்கள் நகரமயமானதுனால அழிஞ்சிட்டு இருக்கு. எழுத்துலகு மூலமா நம்ம வந்துட்டு மற்றவங்களுக்கு எழுதுவோம்னு சொல்லி எழுதுனதான் அந்த மூதூர் காதை. இந்த மிகப்பெரிய வாய்ப்பினை அளித்த பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்திற்கு எனது நன்றியையும் எனது பிரியமான முத்தங்களையும் பூபாலன் அவர்களுக்கும் அம்சப்பிரியா அவர்களுக்கும் அள்ளித் தருகிறேன். நன்றி, வணக்கம்.